ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், mahanathi சீரியலில் இன்றைக்கி தாத்தாவும் விஜயும் உட்காந்து வீட்டுக்கு வெளியே குடிச்சிட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து நல்லா பாட்டெலாம் பாடி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த பாட்டை கேட்டுட்டு வெளியே காவேரி வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வா வா காவேரி வந்து உட்காரு எங்களோட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்ன தாத்தா நானும் குடிக்கணுமா உங்களோட சேர்ந்து அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் கேட்குறாரு, உனக்கு இப்போ சரக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை எனக்கெல்லாம் வேணாம், இப்போ எனக்கு குடிக்கிற மூடு இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா தாத்தா, இவளுக்கு குடிக்கிற மூடு இல்லையா. டேய் டேய் சும்மா இருடா, அவளை போட்டு நீ இது பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு சாரிம்மா காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு தாத்தான்னு கேட்குறாங்க காவேரி. இல்லைம்மா இன்றைக்கி நான் உனக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண முடியலை, நீ எவ்வளவோ அஜய் நிச்சயத்தை தடுக்கணும்னு நீ முயற்சி பண்ண, ஆனால் நீ ஒன்று கேட்டு என்னால் செய்ய முடியலை. அதுக்கு என்ன தாத்தா, பரவாயில்ல தாத்தா, அதுக்கெலாம் நான் எந்த இதுவும் பண்ணலை. ஆனால் அவன் ராகினியால் உனக்கு எந்த பிரச்சனையுமே வராதும்மா, நானும் விஜயும் இருக்கோம் உனக்கு, இந்த தாத்தா மாரி உன்னை என்னமே செய்ய முடியாது. இல்லை தாத்தா உங்களுக்கு புரிய மாட்டுது நான் சொல்கிறது. இல்லை பரவாயில்ல, அதை பற்றி பேசிப்பேன் என்ன போது விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, சரிம்மா நான் எப்படி பாடினேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு காவேரி சொல்கிறாரு, சார் தாத்தா நீங்கள் சூப்பர் சிங்கர் போனீங்கன்னா நீங்கள் தான் தாத்தா வின் பண்ணுவீங்கன்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. அதோட விஜய் சிரிக்கிறாரு. அடிப்பாவி இப்படிலாமா போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு விஜய். அதோட விஜய் கேட்குறாரு தாத்தாட்ட, தாத்தா நான் ஒன்று கேட்பேன் நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு சொல்லும்போது, செய்யின்னு சொல்லு, செய்வீங்களான்னு கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, அஜயோட கல்யாணத்தை இன்னும் ஒரு 8 மாதத்துக்கு தள்ளி வைக்க முடியுமான்னு கேட்குறாரு. 8 மாதம்னு சொன்னோன்னே காவேரிக்கு புரிஞ்சிருச்சு, நம்ம போனதுக்கப்புறம் வைக்க சொல்கிறாரு, அப்போ தான் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு காவேரி யோசிக்கிறாங்க. காவேரி முகமே அப்படியே மாறிடுச்சு. அது என்ன 8 மாதம்னு சொல்லிகிட்டு இருக்க, இல்லை அஜய் கொஞ்சம் வந்து ஆஃபீஸில் வந்து இருக்க சொல்லி அவனை கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு தான் தாத்தா அந்த டைம் அப்படின்னு கேட்கும்போது, சரி நான் முயற்சி பண்ணுறேன்னு சொல்கிறாரு. இதை கேட்டு காவேரி கோவம் வந்துடுது. எந்திரிச்சு காவேரி போயிடுறாங்க. என்னம்மா காவேரி போகிறேன்னு கேட்கும்போது, நான் இல்லை தாத்தா நான் போய் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் ரொம்ப வருத்தத்தோடு போகிறாங்க. போய் பின்னாடி போய் நின்றுட்டு விஜயவே பார்க்குறாங்க. விஜய் ஆனால் கூலாக நல்லா ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்ருக்காரு. 8 மாதம் 8 மாதம்னு சொல்லி இவரை நம்மளை சாவடிச்சிருவார் போலயே, இவர் தொல்லை தான் தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் படுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து மனசு கேட்காம பின்னாடியே போகிறாங்க. ஆனால் நல்லா குடிச்சிருக்காரு விஜய். பின்னாடியே போயிட்டு, ஏன் காவேரி ஏன் அதுக்குள்ளே வந்துட்ட அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்தால் உங்களுக்கு என்னங்க, உங்கள் வேலையை பாருங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நல்லா தானே பேசிகிட்டு இருந்தேன், நீ எதுக்கு வந்துட்ட அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அதுக்கும் உங்களுக்கு நான் விளக்கம் சொல்லணுமா, எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல அதனால் வந்துட்டேன். இல்லை நீ ஜாலியாக தான் பேசிகிட்டு இருந்தேன், நான் அந்த 8 மாதம் சொன்னோன்னே உனக்கு கோவம் வந்துருச்சு. அப்படி என்ன உனக்கு கோவம், உனக்கு சந்தோஷமாக தானே இருக்கும் 8 மாதத்துக்கு அப்புறம் போகிறதா இருந்தால். நீ அடிக்கடி நான் பார்க்குறேன், இதை சொன்னாலே நீ கோவப்படுற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஏன் கோவப்பட போகிறேன், எனக்கு சந்தோஷம் தான் நான் போனதுக்கு போயிட்டேன்னா, 8 மாதம் எப்படா முடியும்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறா. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நீ என்னை விட்டு போகிறத நினச்சி ஃபீல் பண்ணுறியோ அப்படின்னு நான் நினச்சிட்டேன், நான் வேறு தப்பாக நினச்சிட்டேன், உனக்கு எப்படி அந்த ஃபீலிங்ஸ்லாம் வரும், என்னை அத்தனை வருஷமாக லவ் பண்ண வெண்ணிலாவே என்னை விட்டு போயிட்டா, நீ என்ன நீ ஏமாத்திரம், நீ ஒரு வருஷம் என் கூட இருக்கிற அவ்வளோதானே, உனக்கெல்லாம் அந்த ஃபீலிங்ஸ் வராது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டு காவேரிக்கு அப்படியே ஷாக் ஆகுது. இப்போ என்ன சொல்ல வர்றீங்க? நான் நீங்கள் உங்களை விட்டு போகிறத நினச்சி நான் ஃபீல் பண்ணணும்னு சொல்ல வரீங்களா, இல்லை ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எதுவும் சொல்ல வரல, நான் என்னமோ நினச்சேன் நீ அதை நினச்சி தான் வருத்தப்படுறியோ அப்படின்னு நினச்சேன். பார்த்தா நீ வந்து சொல்லிட்டேல அதை நினச்சி இது பண்ணலைன்னு. போங்க எல்லோரும் போங்க, எல்லோரும் என்னை விட்டு போங்க, நான் ஒன்றும் கவலைப்பட போகிறதில்ல, நான் பாட்டுக்கு சரக்கை குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு படுத்துருவேன்ப்பா அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அதோட காவேரிக்கு லைட்டாக சிரிப்பு வருது. அம்மா இப்போ எதுக்கு நீ சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. நான் வேணால் உண்மையை சொல்லட்டா நான் இப்போ எதுக்கு சிரிக்கிறேன்னு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, சொல்லு சொல்லு, எதுக்கு இப்போ சிரிச்ச சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்கிறதுனால எப்படியும் காலையில் எல்லாமே மறந்துடும் உங்களுக்கு, அதை நினச்சி நான் சொல்கிறேன் வேணா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அப்படிலாம் எனக்கு மறக்காது, மறக்காதுன்னா நான் சொல்லலப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி எல்லாமே மறந்துடும் சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, எனக்கு நிஜமாவே உங்களை விட்டு போகிறது கஷ்டமாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏய் காவேரி என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஏன் உனக்கு கஷ்டமாக இருக்குது, உனக்கு தான் போனோன்னா நிவின் எப்படியும் இருப்பான், இப்போ ராகினிக்கும் இப்போ கல்யாணம் ஆக போகுது, அதனால் நிவின் வந்து சிங்கிளாக தான் இருப்பான், நீ போய் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, அப்போ இதனால தான் வந்து நீங்கள் அந்த ராகினி கல்யாணத்துக்கு ஓகே சொன்னீங்களா, எனக்கு புரியாமல் இருந்துச்சு, இப்போ தான் புரியுது, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை விட்டுட்டு போனதுக்கப்புறம் நான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணுவேன் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, அப்போ நீ யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டியா அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. இல்லை யாரையும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், நான் கல்யாணம் பண்ணுறேன் கல்யாணம் பண்ணாமல் போகிறேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி அந்த டாப்பிக்கை விட என்னமோ சொன்னீங்க என்னை விட்டுட்டு போகிறது கஷ்டமாக இருக்குன்னு, அது நிஜமாக கஷ்டமாக இருக்கா, எதனால கஷ்டமாக இருக்குது, நான் உன்னை எப்போ பார்த்தாலும் தொந்தரவு பண்ணிட்டு தானே இருக்கேன், உன்னை எப்போ பார்த்தாலும் நான் ஏதாவது சொல்லிகிட்ருக்கேன், என்னை விட்டு போகிறது எதுக்கு உனக்கு தொந்தரமாக இருக்குன்னு கேட்கும்போது, என் லைஃப்பில் இப்படி ஒரு கேரக்டரை நான் மீட் பண்ணதே இல்லை தெரியுமா. ஸ்டார்டிங்கில் ஆனால் தோணுச்சு, இவர் என்னடா இப்படி இருக்கார், இப்படி ஒரு ஆளை பார்த்ததே இல்லை, ஏன் அவர் இப்படி இருக்கார், ரொம்ப ரகடாக அப்படியே எப்போ பார்த்தாலும் உருன்னு அப்படின்னு இருந்துச்சு. அப்புறம் உங்கள் லைஃப்பில் நடந்த இந்த பிரச்சனையினால தான் நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறீங்கன்னு நினச்சி உங்களோடயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. வெண்ணிலாவோட ஸ்டோரி சொல்லும்போதெல்லாம் அப்படி தான் நினச்சேன், உங்களோடயே இருக்கணும், உங்களை வந்து உங்கள் அம்மா மாதிரி பார்த்துக்கணும் அப்படிலாம் நினச்சேன். ஆனால் உங்கள் மனசில் அப்படிங்கிற எண்ணம் இல்லை அப்படின்னு எனக்கு அடிக்கடி நீங்கள் தெரிய வச்சுக்கிட்டே இருக்கீங்க. அடிக்கடி வந்து 8 மாதத்துக்குள்ளே நீ போயிடுவ போயிடுவ அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது தான் எனக்கு தெரியுது, நான் உங்களோட இருக்கிறது உங்களுக்கே விருப்பம் இல்லை அப்படின்னு. நான் கண்டிப்பாக போயிடுவேன், 8 மாதத்துக்குள்ளே போயிடுவேன், அது வரை வந்து உங்களை நான் நல்லா பத்திரமா பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லும்போது திரும்பி பார்க்குறாங்க. விஜய் வந்து தூங்கியே விட்டார். சரக்கு அடித்ததுனால அவள் எப்படி தூங்கினான்னு தெரியலை. அதோட காவேரி பார்க்குறாங்க, அட பாவி சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு இப்படி தூங்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உடனே தூங்கிடுறாங்கங்க. காவேரி மனசில் உள்ளது எல்லாத்தையுமே அவங்க சொல்லியும் விஜய் கேட்க முடியாமல் போயிடுச்சு. கேட்டாரா என்னென்னு விடிஞ்சால் தான் தெரியும். இன்றைக்கி எபிசோடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்களாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.